உங்களுக்கு பிசினஸ் பத்தி கத்துக்கணும்னு ஆசை இருக்குதா? இல்ல நீங்க சவுதி அரேபியால பிசினஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்ல சவுதி அரேபியால நீங்க பண்ணிட்டு இருக்க பிசினஸ் வந்து டெவலப் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? சோ இந்த மாதிரி உங்க லைஃபுக்கு தேவையான முக்கியமான விஷயத்தை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க. வர டிசம்பர் அஞ்சாம் தேதி சவுதி அரேபியா தமாம்ல ஜிடிஎஃப் த ரைஸ் சங்கம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குளோபல் லீடர்ஸ் மீட்டிங் அப்படிங்கிற ஒரு மீட்டிங் நடத்துறாங்க. இது எங்க நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுதி அரேபியா தமாம்ல இருக்கிற நோவாட்டல் ஹோட்டல் வந்து இந்த ஈவெண்ட் வந்து நடக்குது. சோ இந்த ஈவெண்ட் வந்து என்ன பர்பஸ்க்காக நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுதி அரேபியால தொழில் நடத்திட்டு இருக்கிறவங்க, இல்லைன்னா தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறவங்க, இல்லைன்னா உங்க தொழில் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்ற மாதிரியான ஒரு ஈவெண்ட் நடத்துறாங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு அப்படி யாருன்னா வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா த ரைஸ் ஜிடிஎஃப் இந்த கம்பெனியோட ஃபவுண்டரான ரெவரண்ட் ஃபாதர் ஜெகத் கேஸ்பர் ராஜ் இவங்க வராங்க. அவங்க மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட நடிகர் அண்ட் சமூக ஆர்வலரான ஆர்ய அர்ஜுனன், அது மட்டும் இல்லாம மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில்வேல் இவங்க எல்லாருமே வராங்க. சோ இவங்க மூணு பேர் மட்டும் இல்லாம தமிழ்நாடு ஃபுல்லா பிசினஸ் பண்ணிட்டு இருக்க, தமிழ்நாடு மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்லா பிசினஸ் பண்ணிட்டு இருக்க பிசினஸ் மேன் எல்லாமே வந்து இங்க கலந்துக்க போறாங்க. சோ இப்படி இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிறது மட்டும் இல்லாம அவங்க பிசினஸ்ல அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அது மட்டும் இல்லாம உங்க பிசினஸ்க்கான ஐடியாஸ், அது மட்டும் இல்லாம உங்க கேள்விக்கான பதில், இது எல்லாமே கொடுக்க போறாங்க. ஸோ இந்த மீட்டிங் ஈவெண்ட்டுக்கு வந்து ஆல்ரெடி நிறைய சீட் வந்து புக் ஆயிட்டு இந்த ஈவெண்ட்ல வந்து நீங்க கலந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு உங்களோட சீட்டை வந்து கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் டிசம்பர் அஞ்சாம் தேதி நான் வாழ்க்கையில ஃபியூச்சர்ல பண்ண போற பிசினஸ்க்கு இந்த மாதிரி சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற பிசினஸ் மேன் கிட்ட அவங்களோட அனுபவங்களை கத்துக்கிட்டு அதை என்னோட வாழ்க்கையில நான் யூஸ் பண்ணிக்க போறேன். ஸோ நீங்களும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் ஆசைப்படுறீங்க அப்படின்னா டிசம்பர் அஞ்சாம் தேதி என் கூட சேர்ந்து இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கோங்க. இந்த மாதிரி சவுதி அரேபியால நடக்கிற ஈவெண்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கலாம். டாடா.